கோயிலோட சொத்து யார் வீட்டு சொத்தை யார் எடுத்து கொடுக்கறது? மெட்ரோக்கான இடங்கள்ல பாதி இடம் கோயில்களுக்கான இடம் போயிருச்சு. கேஸா போட்டு போட்டு அப்படி பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஒரு சென்ட் அப்படி பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இங்கே பறிமுதல் ஆகிட்டே இருக்கு. திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்துக்கு கிட்டத்தட்ட அறநூறு ஏக்கர் கோயிலுக்கு சொந்தமான, கிட்டத்தட்ட அறுநூறு acre. I'm not aware of the exact amount. கோயில் பல்கலைக்கழகத்துக்கு தமிழ்நாடு அரசு வந்து கொடுக்குறேன்னு தமிழ்நாடு அரசு எப்படி கொடுக்க முடியும்? கோயில் ஏன் எல்லா இடத்து நீங்க எப்படி கொடுப்பீங்க? கொடுத்துட்டாங்க. இப்படி லட்சக்கணக்கான ஏக்கர் போயிருச்சு. அப்படி எங்கேயாவது ஒரு சென்டாக போயிருக்காங்க. அங்க அரசாங்கம் நான் சூப்பர்வைஸ் பண்றேன்னு உட்கார்ந்துக்கிட்டு புறாத்தை விட்டுட்டு இருக்கு. இங்க அரசாங்கத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவன் தேர்ட் பார்ட்டி மாதிரி வெளியே உட்காந்துருக்காங்க. அப்ப இங்க எங்க பறிமுதல் ஆகுது? அப்ப ஏன் லேண்டை பறிமுதல் பண்ணி வித்துடுறாங்க? அப்படி எங்க இருக்கு? அந்த சட்டத்திருத்தம் எந்த வரி சொல்லுது, எந்த செக்ஷன் சொல்லுது சொல்லட்டும். உங்க குடும்பத்துல உங்களுக்கு மட்டும் பாரபட்சமா ஒரு சொத்து எழுதி வச்சிருக்கிறாங்க. அதை உங்க சகோதரர்லாம் சண்டை போட்டு என்னப்பா எல்லாமே அந்த பிள்ளை கொடுத்துட்டீங்கன்னு அந்த சொத்தை குடும்ப சொத்துப்பா எல்லாரும் சேர்ந்து நிர்வகிங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி உங்க சொத்து பறிமுதல் ஆகும்? உங்க சொத்தை வித்தா தான் பறிமுதல். உங்க சொத்து உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா பறிமுதல். புரியுங்களா? அது அட்மினிஸ்ட்ரேஷன்ல குடும்பம் பூரா இருங்க. இது எப்படி பறிமுதல் ஆகும்? அந்த குடும்பத்தை வேற யாரும் சேர்க்கல, நீ தான்ப்பா இனிமே அந்த குடும்பம் சொல்லு, இந்த லேண்டு இனிமே உனக்கு கிடையாதுமான்னு சொல்ல, இது எப்படி பறிமுதல் ஆகும்? எப்படி எங்கே இருக்கான்னு சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. படித்த பெருமக்கள்லாம் சொல்லக்கூடியவங்க இல்லைங்க எங்க லேண்டு பூரா போயிருது, எல்லாம் ஹிந்துக்களுக்கு போயிருது, இல்லாட்டி அரசாங்கம் எடுத்துக்கிறது, இல்லாட்டி நேற்று வரைக்கும் கோயில் அடிச்சிட்டு இருக்காங்க நூற்றுக்கணக்கான கோயில். சென்னை மெட்ரோல பாதி இடம் அறநிலைத்துறையில் வந்து அவங்க மேற்பார்வை பார்க்கறேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சொந்தமானது. அந்த கோயில்கள்ட்ட இருந்து அறநிலைத்துறை எடுத்து கொடுத்துருது. அவன் கவர்மெண்ட், நான் கவர்மெண்ட், நீ கவர்மெண்ட். அறநிலைத்துறை எப்படி கவர்மெண்டா இருக்க முடியும்? எப்படி வந்து ஒரு மதம் சார்ந்த நிறுவனங்களுக்கு, இந்து மதத்தில் வந்து குறிப்பாக கோயில்களுக்கு ராஜாக்கள், ஜமீன்தார்கள், பெரிய பணக்காரர்கள், இன்னும் சொல்லப்போனால் ஏழைகள் யாராக இருந்தாலும் அவங்க வந்து கோயிலுக்கு வந்து அந்த நிலத்தை அந்த சொத்தை அடமானமாக கொடுக்குறாங்க. சென்னையில் டி நகரில் ஜிஎன்சிட்டி ரோடுக்கு போகிற வழியில் இப்போ சமீபமாக ஒரு திருப்பதிக்கான ஒரு தாயாருடைய கோயில் வந்து அங்கே ஒன்று கட்டி, அது வந்து if I'm not wrong Kanchana அப்படிங்கிற ஒரு நடிகை அவங்களுடைய சொந்த இடத்த தேவஸ்தானத்துக்கு கொடுத்து அவங்க கொடுத்துட்டாங்க. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து தேவஸ்தானம் அதில் ஒரு பிளான் பண்ணி அதில் ஒரு கோயிலை இன்றைக்கி கட்டிருக்கு. அது மாதிரி யாரோ எப்பயோ ஏதோ ஒன்று கொடுத்துட்டே இருக்கக்கூடிய. அப்போ இது மாதிரி இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியருடைய நலனுக்கு அப்படின்னு நான் கொடுத்துறேன். பிள்ளை இல்லாதவர்கள், மனசு இருக்கிறவங்க, பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்க பூரா அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து நான் யார் கொடுக்குறோம், நான் நேராக வந்து மதத்துக்கு மத நல்லத்துக்கு கொடுக்குறேன், எனக்கு அடுத்த வரவங்களுக்கு பயன்படுத்தி கொடுக்குறாங்க. அது எல்லாமே அக்யூமுலேட் ஆகி அதை நிர்வகிக்கிறதுக்குன்னு ஒரு அமைப்பு தான் வக்ஃப், டபிள்யூஏ கியூஎஃப். அவங்க வந்து இதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இஸ்லாமியர்களின் நலனுக்காக இருக்கக்கூடிய கொடுக்கப்பட்ட சொத்துக்களை நிர்வகிக்கும் நிறுவனம் இதுதான். இந்த நிறுவனத்தை அரசாங்கம் இன்டைரக்டாக மானிட்டர் பண்ணுது, டைரெக்டாக இல்லை. இல்லை ரொம்ப அறநிலைத்துறைன்னு சொல்லிட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு டைரெக்டாக கழுத்தை பிடிச்சிட்டு உட்காந்துருக்குறாங்க. அங்கே அப்படி இல்லை, அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் அவங்களே தேர்ந்தெடுத்து அவங்களே எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. பார் கவுன்சில் மாதிரி. பார் கவுன்சிலுங்கிறது வந்து அரசு அங்கீகாரம் பெற்றது தான். ஆனால் ஒரு இண்டிபெண்ட் பாடி. பார் கவுன்சிலை அது ஒரு நீதிமன்றம் சார்ந்ததுங்கிறதுனால அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியாது. அதை மாதிரி வக்பு போர்டுங்கிறத அரசாங்கத்தால் டைரெக்டாக கட்டுப்படுத்த முடியாது. நீ இன்ன செய் இன்ன செய்யாதன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த waqfboard அமைக்கிறதுக்கு ஒரு சட்டம் வந்துச்சு பார்த்தீங்களா, அந்த சட்டத்தை நம்மளால் திருத்த முடியும். அதை தான் இப்போ பண்ணியிருக்கோம். அவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லை, இஸ்லாமியர்கள் அல்லாத திருமதி கனிமொழி உட்பட பலர் வந்து பாஞ்சு எடுத்து ஆஹா ஓவைசி சொல்கிறாருன்னா வேற விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம், ஜவாஹிருல்லா சொல்கிறாருன்னா வேற விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் திருமதி கனிமொழி சொல்கிறாங்கன்னு என்னன்னு புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு காரணம் என்ன கேட்குறோம், என்னங்க பறிச்சுட்டாங்க, உங்களுடைய உரிமை என்ன பறிச்சுட்டாங்க? இனிமே வக்ஃபு சட்டத்தை வந்து வக்ஃபு வாரியத்தை முஸ்லீம்கள் நிர்வகிக்க முடியாது, அது எல்லாமே இந்துக்கள் தான் நிர்வகிக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்காங்களா? இல்லை வக்ஃபு சொத்துக்கள் பூரா பறிமுதல் பண்ணி நாங்கள் வந்து பௌத்தர்களுக்கு கொடுக்க போகிறோம், சீக்கியர்களுக்கு கொடுக்க போகிறோம், ஜைனர்களுக்கு கொடுக்க போகிறோம்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? இது என்ன பறிமுதல் ஆச்சுங்கிற சொல் அவங்க சொல்ல மாட்டாங்க. எப்படி இந்த சிஏ சட்டம் வந்து இந்திய முஸ்லீம்களுடைய குடியுரிமையை பறிக்கிற சட்டம்னு ஒரு மாபெரும் ஒரு பொய்யை தவிர ஒரு மிஸ்கைடன்ஸை பண்ணிட்டு இருந்தாங்களோ அதை மாதிரி தான் இருந்துச்சு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வக்பு வாரிய தலைவர் திரு அப்துல் ரஹ்மான குற்றம் சாட்டி ஒரு முஸ்லீம் பிரமுகர் வந்து திட்டுறார். திட்டி ஒரு வீடியோ அப்துல் ரஹ்மான திட்டி, அது வந்து இந்துக்களை யாரும் வந்து காடேஸ்வரா சுப்பிரமணியம் சொல்லலை, அர்ஜுன் சம்பத் சொல்லலை, ஹெச் ராஜா சொல்லலை, வேற யாரும் சொல்லலை, முஸ்லீம் பிரமுகரே ஒருத்தர் வந்து சொல்றாரு அப்துல் ரஹ்மான் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவங்க ஊழல் நடக்குது, அது பல கோடி பெருமானம் உள்ள நிலத்தை வந்து சல்லிசா வந்து வித்துடுறாங்க தனியாருக்கு அப்படின்னு வக்ஃபுக்கு சொந்தமான நிலங்கள்ல கையாடல் நடக்குது, சொத்துக்கள்ல கையாடல் நடக்குதுன்னு சொல்றாரு. அந்த இஸ்லாமோட நல்லதுக்காக அப்படின்னு ஒருத்தர் கொடுத்துருக்கிறார். அதை காலேஜ் அமைங்க, மத கல்லூரி மதரசா அமைங்க, பள்ளிக்கூடம் அமைங்க, பெண்களுக்கு ஏதாவது பண்ணுங்க, வேற ஏதாவது நூறு விஷயங்களுக்காக நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை இவங்க வந்து வேற வேற பர்பஸுக்காக ஆட்டி போட்டாங்க. இந்தியாவிலேயே if I am not wrong மூணாவது அதிக சொத்துக்கள் கொண்ட நிறுவனமாக அது நிற்குது. வக்ஃபு போர்டுங்கிறது இந்தியாவிலே ரயில்வேக்கு ஒரு அதிகமான சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை மாதிரி வந்து ஒரு நிறுவனத்துக்கு அதிகமான சொத்து கொண்ட நிறுவனம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மூணாவது நிறுவனமாக waqfboard இருக்கு. அவ்வளவு சொத்துக்கள் நாடு முழுக்க. அதுக்கு ஒவ்வொரு மாநிலத்தையும் தனியாக நிர்வகிக்கிற ஒரு குழு தேவைப்படுதுன்னா எவ்வளோ சொத்துக்கள் இருக்குன்னு பார்த்துக்கங்க. அப்போ அது இந்த சொத்துக்கள்லாம் மிஸ்யூஸ், ஏன்னா அரசாங்கத்தோட கண்காணிப்பும் கிடையாது, தலையீடும் கிடையாது, புரியுங்களா? அறநிலைத்துறையில் கோயில் மேலே ஏறி உட்காந்துருக்கு கவர்மெண்ட், கோயில் மேலே கவர்மெண்ட் ஏறி உட்காந்துருக்கு, கோயிலை செயல்பட விடாமல் தடுக்குது. ஆனால் இங்கே எந்த கண்காணிப்பும் கிடையாது. அதனால ஊழல் முறைகள்னு சொன்னாங்க. So that was the first reason. இது ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, ஏன் இந்த சட்ட திருத்தம் தேவைப்படுது முதல் ரீசன். ரெண்டாவது, ராஜிந்தர் சச்சார் அப்படின்னு சொல்லிட்டு மன்மோகன் சிங் பீரியட்ல அது வந்து ஒரு சச்சார் கமிட்டி அமைக்கப்பட்டு அவர்கள் கொடுத்த பரிந்துரை தான் இதெல்லாம்.
ஓகே, அப்பவே கொடுக்கப்படக்கூடாது.
ஸோ congress கவர்மெண்ட்ல அமைக்கப்பட்ட கமிட்டி என்ன பரிந்துரையை சொல்லிச்சோ அதை இதே பெரிய துயரம் என்னன்னா, இதே திமுக இதே congress உள்ளிட்ட கட்சிகள் தான் சச்சார் கமிட்டியை ஏன் அமல்படுத்தலை, சச்சார் கமிட்டியை ஏன் அமல்படுத்தலை கேட்டுட்டு இருந்தாங்க. சச்சார் கமிட்டியுடைய நூற்றுக்கணக்கான பரிந்துரைகளை சில பரிந்துரைகள் தான் இந்த வக்ஃபு போர்டை சீரமைக்கணுங்கிறது. அதை தான் இப்போ செஞ்சிருக்கிறாங்க. இதில் என்ன அவங்க குறை கண்டாங்கன்னு தெரியல. ஸோ அவர்களுக்குள்ளேயே முறைகேடுகள் இருக்குன்னு புகார், அவங்களுக்குள்ளேயே பிரதிநித்துவம் இல்லை. ஷியா சுன்னின்னு ரெண்டு பிரிவுகள் இருக்கு, அதை தவிர உள்ள பத்து பிரிவுகள் இருக்கு. சரிங்களா? இப்போ வெஸ்ட் பெங்காலில் இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரிவுகளை பூரா மோஸ்ட் பேக்வர்ட் கம்யூனிட்டி அறிவிச்சாங்கன்னு இருக்கு. இஸ்லாமியர்களுக்குள்ள பிரிவு இருக்கு இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாங்களா? எழுபத்தி நாலு பிரிவு இஸ்லாமியர்களுக்குள்ள அவங்க கணக்காட்டிருக்காங்க. வக்ஃபு போர்டில் பெண்களுக்கான இடமே இல்லை. அப்ப பெண்களுக்கான இடத்தையும் ஏற்படுத்துறதுக்கான ஏற்பாடு பண்ணிருக்காங்க. நிர்வகிக்கிறதுக்கு ஒரு அரசு அதிகாரி இருப்பார்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அரசு அதிகாரி முஸ்லீம்கள்ட்ட வந்து பறிமுதல் பண்றதுக்கான ஸ்பேஸ் எங்க வந்துச்சு? முஸ்லிம்கள் உரிமை போயிருச்சு, சிறுபான்மை குறிவைக்கப்படுறாங்க. என்ன கணக்கு? சிறுபான்மை மக்களுக்கு என்ன ஆபத்து இருக்கு? இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய நிலம் கேட்பாரற்று காணாமல் போகிறத ஒரு சிசிடிவி மாதிரி எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. அப்ப யாருக்கு பதறணும்? ரோட்ல ஒரு சிசிடிவி இருக்குது, நீங்க வந்து ஏன் சிசிடிவி வைக்கன்னு சண்டை போடுறீங்க? அப்ப என்ன அர்த்தம்? கீழே வந்து நீங்க ஏதோ முறைகேடான இட்லி கடை பெட்டி கடை ஏதோ வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம்.
ம்
ரோட்டில் ஏதோ கடை போட்டிருக்கீங்க, கடைக்கு சிசிடிவி பிரச்சனை பண்ணி எப்படி கணக்கு வரும்? அவங்க சிசிடிவி தான் போடுறாங்க. அவங்க ஒரு லேண்டை மாற்றலை, ஒரு விஷயத்தை திருத்தலை, எதுவுமே இல்லை. அவங்க பெண்களுக்கான வாய்ப்பு, அரசு அதிகாரியோட கண்காணிப்பு, எல்லா பிரிவினருக்குமான வாய்ப்பு, ரஜிந்தர் சச்சார் கமிட்டியுடைய பரிந்துரை, இதுதான். என்ன அன்கான்ஸ்டியூஷனலாக பண்ணிட்டாங்கன்னு இவங்க சொல்லணும்ல. இது இந்திய முஸ்லீம்களுடைய குடியுரிமை சம்பந்தப்பட்டிருந்தாங்க. முஸ்லீம்களோட வார்த்தையே கிடையாது அதுல. சிஏங்கிறது வெளிநாட்டில இருந்து, அது குறிப்பாக அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நாலு நாட்டில இருந்து மத ரீதியாக துன்புறுத்தப்பட்டு வரக்கூடிய முஸ்லீம்கள் அல்லாத எல்லாருக்கும். ஏன்னா பக்கத்தில் இருக்க நாடுகள் பூரா முஸ்லீம் நாடுகள், சரிங்களா? அப்போ வந்து பாகிஸ்தான்லேருந்து ஒருத்தர் வராரு, பங்களாதேஷ்லேருந்து ஒருத்தர் வராரு, ஆப்கானிஸ்தான்லேருந்து ஒருத்தர் வராருன்னா அவர் இந்துவா இருப்பார், சீக்கியராகவும் இருப்பார், பௌத்தராகவும் இருப்பார், கிறிஸ்துவருக்கும் இருக்கு சீக்கிய சிஏல இடம். அப்போ இவங்க சிறுபான்மையினருக்கு எதிரானவங்கன்னா சிஏல கிறிஸ்துவர் பேர் சேர்த்துருக்க கூடாதுல்ல, கிறிஸ்துவர்கள் குடியுரிமை கொடுக்குறேன்னாங்கல்ல, ஏன் முஸ்லீம்கள் மத ரீதியாக துன்புறுத்தப்படுறதுங்கிறது முஸ்லீம்களுக்கு கிடையாது அந்த ஊர்ல.
கண்டிப்பா.
அப்ப காந்தி என்ன சொன்னாரோ, ராஜீவ் என்ன வலியுறுத்தினாரோ, மன்மோகன் சிங் பார்லிமெண்ட் என்ன பேசினாரோ அதை தான் அவங்க சிஏல செஞ்சாங்க. ஆனா இப்ப மாத்தி பேச ஆரம்பிச்சாங்க. நேற்று வரைக்கும் கோயில் இடிச்சிட்டு இருக்காங்க, நூற்றுக்கணக்கான கோயில். சென்னை மெட்ரோல பாதி இடம் அறநிலைத்துறையில் வந்து அவங்க மேற்பார்வை பார்க்கறேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சொந்தமானது. அந்த கோயில்கள்ட்ட இருந்து அறநிலைத்துறை எடுத்து கொடுத்துருது. அவன் கவர்மெண்ட், நான் கவர்மெண்ட், நீ கவர்மெண்ட். அறநிலைத்துறை எப்படி கவர்மெண்டா இருக்க முடியும்? கோயிலோட சொத்து யார் வீட்டு சொத்தை யார் எடுத்து கொடுக்கறது? மெட்ரோக்கான இடங்கள்ல பாதி இடம் கோயில்களுக்கான இடம் போயிடுச்சு.
அங்கே அரசாங்கம் நான் சூப்பர்வைஸ் பண்ணுறேன்னு உட்கார்ந்துக்கிட்டு பூராத்தையும் விட்டுட்டு இருக்கு. இங்கே அரசாங்கத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவன் தேர்ட் பார்ட்டி மாதிரி வெளியே உட்காந்துருக்காங்க. அப்போ இங்கே எங்கே பறிமுதல் ஆகுது? அப்போ ஏன் லேண்டை பறிமுதல் பண்ணி வித்துடுறாங்க? அப்படி எங்கே இருக்குது? அந்த சட்டத்திருத்தம் எந்த வரி சொல்லுது, எந்த செக்ஷன் சொல்லுது சொல்லட்டும். வக்பு வந்துருச்சுன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க, சண்டைக்கே போக மாட்டாங்க. அங்கே வந்து அப்பா நீயும் கிளைம் பண்ணுற, வக்பு போர்டும் கிளைம் பண்ணுது, நான் என்னன்னு பார்க்குறேன்னா அதை டிஸ்பியூட்டாகவே எடுக்க மாட்டாங்க. வக்பு சொல்லிருச்சுன்னா உங்களால் ரெஜிஸ்டர் பண்ண முடியாது, முடிச்சிருவாங்க. இதுதான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸோடைய நிலைமை. ஏன்னா அது தேவையில்லாத பஞ்சாயத்து, நம்ம போய் சப்போர்ட் பண்ண முடியாது. ஸோ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் தெரிஞ்சு நடக்குது, ஊழல் இருக்குது, கையில் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. வக்பு உள்ளே வந்துட்டு இது ஏன் லேண்டுன்னு சொல்லிச்சாங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க கதை, அவ்வளோதான். சரிங்க உங்கள் லேண்டு தாங்கன்றுவாங்க. அதை யாரும் டிஸ்பியூட் பண்ணுவாங்க. அப்படி வெடிச்சது தான் அந்த திருச்செந்தூரை பிரச்சனை. ஒன்று, அது முழுக்க வக்பு வாரிய லேண்டு தான், அந்த ஊரே திருச்செந்துறை கிராமமே எங்கள் லேண்டு தான். எங்க ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழசு கோயில் இருக்குதுங்க, இருந்துட்டு போகுது, அதனால என்ன? அப்போ வக்பு போர்டே கிடையாதுங்க, அப்போ வக்பே கிடையாதுங்க. அந்த மதமே அப்போ தானே உருவானது. ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இஸ்லாமே உருவானது. அப்போ இஸ்லாம் உருவாகி இந்தியாவுக்குள்ள வந்து இந்தியாவில் பெரும்பணக்காரர்கள் உருவாகி அவங்க வக்பு கொடுத்து அப்படி தானே வந்திருக்கணும். அப்போ கோயிலே ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழசு. அப்போ இஸ்லாமும் கிடையாது, வக்பு போர்டும் கிடையாது, இந்த இடமும் கிடையாது. அப்புறம் எப்படி உங்களுக்கு வரும்னா அதெல்லாம் அப்படி தாங்க வரும். கோவில்களை அவங்க கையாடவே கூடாதுன்னு நான் சொல்கிறேன். எனக்கு அதில் எந்த குழப்பமும் இல்லை. அவங்களுக்கு அது வேலையே கிடையாது, அவங்க அட்மினிஸ்ட்ரேஷன் கிடையாது. அவங்க நாங்கள் சொத்துக்களை தான் நாங்கள் பராமரிக்கிறோம்னு சொல்கிறாங்க இந்த அறநிலையத்துறை. அவங்க ஆன்மீக விஷயங்களே தலையிடுறாங்கிறது என்னுடைய கம்ப்ளைண்ட். அதை தாண்டி பராமரிக்கவும் இல்லைங்கிறது என்னுடைய அடுத்த கம்ப்ளைண்ட். அப்படி தான் பூரா லேண்டும் போயிருச்சு. ஒரு லட்சம் ஏக்கருக்கு மேலே காணாமல் போச்சுன்னு அவங்களே சொல்கிறாங்க. தர்மபுரியில் ரெண்டு கோயிலுக்கு சொந்தமான இடத்துல மட்டும் இரநூறு கோடி ரூபாய்க்கான கனிமம் திருடு போயிருக்குன்னு அவங்களே ஒத்துருக்காங்க. அறநிலையத்துறையை கோர்ட்டில் வந்து தாங்க இரநூறு கோடி ரெண்டு கோயில். அந்த இரநூறு கோடியில் அந்த கோயிலுக்கு எவ்வளோ பண்ணிக்கலாம்னு யோசிங்க. திமுகவோ congress ஓ இவர்களுடைய ஓட்டை வாங்குறதுக்கு எந்த வேலையும் பண்ண வேண்டியதில்லை. பாஜக மீதான வெறுப்பே இவர்களுக்கான ஓட்டாகும். admk வந்து bjp இருந்து வெளியே போய் தலையிலன்னு தண்ணி குடிச்சு தான் பார்த்துச்சு, ஒரு ஓட்டு கூட இல்லையே. ஸோ அப்படியே சங்கா வந்து congress, திமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணிங்கிறது வந்து சிறுபான்மையினருக்கு வேற வாய்ப்பே இல்லாத கூட்டணி. வேற எந்த பக்கமும் யோசிக்க வேண்டியதில்லை. அவங்க Seeman ஐ பார்க்க வேண்டியதில்லை, அதிமுக பார்க்க வேண்டியதில்லை, பாமக, பாஜக யாரும் அப்படியே கண்ணை மூடிட்டு போய் ஓட்டு போட்டு வந்து வேண்டியது.
திமுகவுக்கும் congress.
ஆமாம், அப்போ நம்மளோட ஓட்டு வங்கிக்கு செய்யக்கூடிய ஒரு நன்றி கடன், நம்ம ஒரு சவுண்டு விட்டுருவோம், வேற எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு இதில் என்ன தப்பு இருக்குது, என்ன முறைகேடு இருக்குது? நீங்கள் பெண்களுக்கு ஒரு பங்களிப்பு கொடுக்கணும்னா நீங்கள் எப்படி சண்டைக்கு வருவீங்க? இன்னும் சொல்ல போனா இவர்கள் யாரும் மறுக்க முடியாத விஷயம், இது மத வழிபாட்டு முறையில தலையிடலை. மசூதிக்குள்ள யார் போகணும், மசூதிகளை எப்படி வழிபாடு நடத்தணும், என்ன மொழியில் நடத்தணும் சொல்லலை, கோயிலில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது சொத்து நிர்வாகம் பத்தி மட்டும்தான் பேசுது. அதுலேயுமே வந்து முஸ்லீம் அல்லாரை பத்தி பேசல, ஒரு கவர்மெண்ட் ஆபீசர் பத்தி பேசுது. இவ்வளவு பெரிய பல லட்சம் கோடி மதிப்புள்ள சொத்துக்கள், முஸ்லீம்களுடைய சொத்துக்கள் அப்பாவி முஸ்லீம்களுக்கு அறியாம போயிடக்கூடாது. அவங்களுக்கு ஒரு கார்டியன் இருக்கணும். நாலு பேர் சிண்டிகேட் போட்டு வந்து ஒரு வேலையை பண்ணிடுவாங்க. இப்போ நானும் நீங்களும் அவரும் உட்காந்துருக்கோம், நம்ம எல்லாம் நம்ம வந்து இந்த போர்டு மெம்பராக இருக்கோம். நம்ம மூணு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிட்டா எவனோ ஒருத்தன் சொத்து நம்ம வித்துடலாம்ல, அவருக்கு அதிகாரம் இருக்குது. அப்போ அப்படி ஒரு பால் போட்டு போயிடக்கூடாதுங்கிற கவர்மெண்ட் வந்து செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் போட்டு.
டாஸ்மாக் கொண்டு வரும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா? தனியார் நிறுவனங்கள்லாம் கோடி கோடியாக கொள்ளையடிச்சுட்டு அநியாயம் பண்றாங்க, அவங்களாம் ஒரு சிண்டிகேட் அமைச்சிருக்கிறாங்க, அதை முறியடிக்கிறதுக்காக நான் பண்றேன்னு. அதை மாதிரி இவங்க விற்கல. நீங்க வந்து தனியார்லாம் சேர்ந்துட்டு நீங்க அரசு நிலத்தை விற்கிறீங்க, அதை வக்பு நிலத்தை விற்கிறீங்கன்னு சொல்லிட்டு வரல, நீங்களே இருங்க, நான் கூட நிற்கிறேன். டாஸ்மாக்ல என்ன பண்ணிட்டாங்க? உங்களுடைய மதுபான விற்பனையை முறியடிச்சுட்டு நான் மதுபான விற்பனை பண்ணேன்னு கிளம்பிட்டாங்க. அப்போ அதுல வந்து ஒரு தொழிலுக்கு வந்து ஒரு ஒரு இழப்பு இருக்குது. இவங்க அது சொல்ல, நீங்க இனிமேல் வகுப்பு பார்த்ததெல்லாம் போதும், இனிமேல் நாங்களே பார்த்துக்கிறோம்னு சொல்ல, நீங்களே வகுப்பு பாருங்க, கூட நான் நிற்பேன். முத்தலாக் வந்து சிறுபான்மை பெண்மக்களுக்கு நல்ல நல்லது பண்ற ஒரு சட்டம், பெண்களுக்கு இல்லை, சிறுபான்மை பெண்களுக்கு. ஸோ அந்த குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய சகோதரிக்கு, தாய்க்கு, தங்கைக்கு அவங்களுக்கு கொடுக்குற. நான் பார்த்தேன், கடையனூர்ல ஒரு சகோதரர் வந்து கண்ணீர் விட்டு சொன்னார், அவருடைய சகோதரிக்கு நடந்த ஒரு அநியாயம் கேட்க நாதி இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா ட்ரிபிள் தலாக் கொடுத்தானே கொடுத்தது தான். இப்போ அந்த சட்டம் வந்து அதை காப்பாற்றுது. ப்ளஸ் அந்த ட்ரிபிள் தலாக்லேயே என்ன செக்ஷன் பேலன்ஸ் வச்சிருக்கிறாங்க? ஒரு ஒரு ஆள் வந்து ட்ரிபிள் தலாக் கொடுத்துட்டு அந்த குடும்பத்தில் அந்த பெண்மணிக்கு அநியாயம் பண்ணிட்டாரு அப்படின்னு நீங்க போய் புகார் கொடுக்க முடியாது. நீங்க புகார் கொடுத்தாதான் பொய் புகார்ல அவங்கள உள்ள வைக்கிறீங்க, முறைகேடு, சதி, உள்நோக்கம், குற்றம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அம்மா, அந்த அம்மாவுடைய சகோதரன், சகோதரி, அப்பா, அம்மா, வேற யாரும் கொடுக்க முடியாது. இவங்க யாராவது ஒருத்தவங்க என்ன முறைகேடுன்னு சொல்லட்டும், என் லேண்டு போயிடுச்சு, மாத்தி கொடுத்துட்டாங்க, வேற யாருக்கா கொடுத்துட்டாங்க, மத உரிமை, வழிபாட்டுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. வழிபாடை பத்தி இந்த சட்டமே பேசல. திருத்தத்துல ஒரு வார்த்தையோட வழிபாடு பத்தி கிடையாது. எங்க மசூதி இருக்கணும், எங்க மசூதி இருக்கக்கூடாது, எத்தனை முறை தொழுகை நடக்கணும், என்ன தொழுகை நடக்கணும், உலைமா என்ன செய்யணும், முத்தவழி என்ன செய்யணும், எதை பத்தியுமே பேசலையே. இது வழிபாட்டு பொருள் எப்படி ஏன் கோயில்ல வந்து நான் எப்படி வழிபாடு நடத்தணும் அறநிலையத்துறை சொல்லுது. அப்படி இல்லை எங்க சொல்லியிருக்கு? மசூதி பத்தியோ தர்கா பத்தியோ பேச்சே இல்லை. மசூதி பேர்லையும் தர்கா பேர்லையும் மற்ற காரணங்கள் இருக்கக்கூடிய சொத்துக்கள் பத்தி மட்டும்தான் பேசுது. வக்பு வாரியத்துடைய மாநில தலைவர் இருக்கிறாரு, தமிழ்நாட்டுடைய ஹஜ் கமிட்டி தலைவர் வேற இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் bjp காரர் கிடையாது, அவர் ஒரு முஸ்லீம், அவர் ஸ்டான்ச் முஸ்லீம். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த வக்பு வாரிய தலைவரை இன்னொரு முஸ்லீம் குடும்பம் திட்டுறாரு, அவர் bjp கிடையாது. வேலூர் இப்ராஹிம் திட்டல, புரியுங்களா? அவர் bjp காரர் அப்படிதான் திட்டுவாருன்னா வேலூர் அவங்க இயக்கத்திலே சேர்ந்து அவங்கள மாதிரி அக்ரெசிவா இருக்கக்கூடிய வேற ஒருத்தர் அவரை திட்டுறாரு. அப்ப பிரச்சனை இருக்குங்கிறது தானே கணக்கு. அந்த பிரச்சனையை சீர் பண்றது தான் அவங்க முயற்சி. இதுல bjp க்கோ இந்திய இயக்கங்களுக்கோ எந்த சம்பந்தமும் கிடையாது.